S three ஆன்மீக தேடல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நல்லதொரு வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? ஜூன் மாதம் வைகாசி பதினேழாம் தேதி முதல் ஆனி பதினைந்தாம் தேதி வரை இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிகளுக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும், துர்பலன்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நாம் என்ன வழி செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாம் பார்த்து விடலாம். இந்த ஜூன் மாதத்தில் கோள்களுடைய நிலையை பார்க்கும்போது காலபுருஷனுடைய இரண்டாம் ராசியில் குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபக்கோள்கள் ஒன்றாக இணைந்திருப்பது பலவிதமான சுப நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த ஜூன் பதினைந்து பதினேழாம் தேதி வரை உலகில் சுப நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது, மழைக்கு பஞ்சம் இருக்காது, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண வயதிலிருந்து திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு திருமணம் முடிவாகலாம். அதிகமான சுப நிகழ்வுகளை பார்க்கலாம். நீங்கள் பல நிலைகளிலும் குதூகலமாக மகிழ்ச்சியான காலத்தை இந்த காலங்களில் நீங்கள் அனைவரும் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளை ஒட்டுமொத்தமாக பேசலாம். காலபுருஷனுடைய இரண்டாம் ராசியில் குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் மூவரும் இருப்பது மிகச் சிறப்பு. உடன் சூரியனும் இருக்கிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் நீண்ட மாதங்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அது நாம் அனைவருக்கும் தெரியும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியில் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியான மேசத்தில் சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில் தனிச்சிறப்பு, ஒரு வகையில் நாம் கவனமாக பயணிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக கோள்களுடைய நிலையை பார்க்கும்போது ஒரு சில சிறப்புகள் நம் கண்களுக்கு தெரிந்தாலும் ஒரு சில நிலைகளில் நாம் கவனமாகத்தான் பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகளை தெரிகிறது. எஸ் த்ரீ ஆன்மீக தேடல் நண்பர்களே, உங்களுடைய ராசிகளுக்கு இந்த ஜூன் மாதத்தினுடைய பலன்கள் என்ன என்பதை நாம் தெளிவாக பார்த்து விடலாம்.